ॐ चन्द्रार्धचूडशिखरि प्रभवस्तनोति गौरीस्तनोति तपयो जलधिं निपीय यो विघ्नपादकमहावनभङ्गलीलां तं मत्तवारणमहं शरणं प्रपद्ये. ॐ श्रीमहागणपतये नमः. सदाशिवम् अनन्तं च श्रीकण्ठं पुनरम्बिकां गुहं विष्णुं च धातारं गुरून् सप्तस्मरन् यजेत्. ॐ श्रीगुरुभ्यो नमः. गङ्गाप्रवाहेन्दुजटाधराय त्रिलोचनाथाय स्मर्गालहन्द्रे समस्तदेवीरविपूजिताय ஸ்ரீவைத்யநாதாய நம சிவாய. எல்லாம் வல்ல கருணையே வடிவமான பாலாம்பிகா சமேத வைத்தியநாத சுவாமி திருவருளும் ஸ்ரீ அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்காம்பிகாவின் அனுகிரகத்துடனும் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த நமது தர்மை சிம்மம் செப்பேடு கண்ட செம்மல் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தேழாவது நட்சத்திர குருமகா சந்நிதானம் அருளாசியுடனும் எங்கள் குருநாதர் சிவாகம கலாநிதி சைவாகம ஞானரத்னா சிவஸ்ரீ அண்ணாவின் பொற்பாதங்களை வணங்கி நான் இன்று த்விதீயோத்தியாயமான மகிஷாசுர சைன்ய வதத்தை பற்றியும் மற்றும் திருத்தீயோத்தியாயமான மகிஷாசுர வதத்தை பற்றி சிலவற்றை கூற முயல்கிறேன். நம சபாபிய சபாபதிபியஸ்ச நமஹ. இந்த தேவி மகாத்மியத்தில் இரண்டாவது அத்தியாயத்திற்கு மகாலட்சுமி சண்டிகையும் மூணாவது அத்தியாயத்திற்கு சங்கரி சண்டிகையும் அத்தியாய தேவதையாகும். போன அத்தியாயத்தில் பார்த்தோம், தேவியானவள் எப்படி மது கைடபன் என்ற இரண்டு அசுரர்களை வதம் செய்தாள் என்று பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் மகிஷாசுர சைன்ய வதத்தை பற்றி காண்போம். சைன்யம் என்றால் படை என பொருள். முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நூறு வருட யுத்தம் நடந்தது. அதில் தேவர்களுக்கு தலைவனான தேவேந்திரனும் அசுரர்களுக்கு தலைவனான மகிஷாசுரனும் இருந்தார்கள். அப்பொழுது அசுரர்களால் தேவர்கள் வீழ்த்தினார்கள். பிறகு அசுரலோகத்தை ஆட்சி செய்த மகிஷாசுரன் தேவலோகத்தை ஆட்சி செய்ய ஆரம்பித்தான். இதெல்லாம் பார்த்த முக்கோடி தேவர்கள்லாம் போய் மும்மூர்த்திகள்கிட்ட உரையிடுறாங்க. சில தேவ சில சில தேவர்கள்லாம் மகிஷாசுரனுக்கு பயந்து பூலோகத்தில் இருக்காங்க. சில தேவர்கள்லாம் மகிஷாசுரன் அராஜகத்தை பற்றி சுவாமிகிட்ட சொல்கிறாங்க. அப்போ இந்த மகிஷனோட சேஷ்டையை பார்த்த மும்மூர்த்திகளும் அவ்வளோ கோபம் அடைகிறா. ததோதிகோபூர்ணஸ்ய சக்ரினோ வதனாத் ததஹ நிச்சக்ராம மகத்தேஜோ பிரம்மண சங்கரஸ்ய ச. அப்பொழுது பிரம்மா விஷ்ணு ருத்ரன் அவங்க முகத்திலிருந்தும் முக்கோடி தேவரோட சரீரத்திலிருந்தும் ஒரு விதமான ஒளி. அந்த ஒளியானது எப்படி இருக்குன்னா மலை பிளம்பு போலையும் இந்த விஸ்வத்தையே வியாபிக்குது அந்த ஒளியானது. அந்த ஒளிலாம் ஒன்றாகி ஒரு ஸ்திரீ ரூபம் உண்டானது. அந்த ஸ்திரீக்கு பினாகபாணியான சுவாமி முகத்தையும் அவற்றிற்கு திரிசூலத்தை கொடுக்குறாரு. விஷ்ணு சங்கு சக்கரத்தையும் புஜங்களையும் தராரு. பிரம்மா அக்ஷமாலையும் பாதங்களையும் தராரு. பர்வதராஜா சிம்மத்தை தராரு.
சில தேவர்கள்லாம் அஸ்திரங்களையும் சில தேவர்கள்லாம் உடல் பாகத்தை தர அந்த தேவிக்கு. அந்த தேவியானவள் எப்படி இருக்கானா, அக்ஷஸ்ரக்பரசும் கதேஷு குலிசம் பத்மம் தனுக்குண்டிகாம் தண்டம் சக்திமசிம் ச தர்மஜலஜம் கண்டாம் சுராபாஜனம் சூலம் வாசதுதர்ச்சதேன தததீம் அஸ்தை பிரசன்னானனாம் சேவே சேரி வர்தினீம் யஹ மகாலட்சுமீம் சரோஜஸ்திதாம். அழகான முகத்துடையும் பதினெட்டு கையோடையும் சிம்ம வாகனத்தோடையும் பூஷணத்தை அணிஞ்சிட்டு தேவியானவள் கம்பீரமாக இருக்கா. இதெல்லாம் பார்த்த தேவர்கள்லாம் அவ்வளோ ஆனந்தம் அடைகிறா. அதனால அந்த தேவிக்கு ஜெயகோஷம் இட்டுட்டு அந்த யுத்த பூமிக்கு வரா. ஆக்கிமேததி குரோதா தாபாஷ்ய மகிஷாசுரஹா. அந்த தேவியை பார்த்த மகிஷாசுரன் அவ்வளோ கோபம் அடைகிறான். அதனால அவனோட சதுரங்க படையை அந்த யுத்த பூமிக்கு அனுப்பி விடுறான். சதுரங்க படைனா யானை படை, குதிரை படை, கால் படை, ரதப்படை சொல்லி நாலு படைகள். அந்த நாலு படைக்கு சேனாதிபதியான சிக்ஷுரன், சாமரன், மகானு, உதகரன் சொல்லி நாலு சேனாதிபதி. அப்பொழுது ஆறாயிரம் ரதப்படையும் அஞ்சு கோடி கால்படையும் ஆயிரக்கணக்கான யானைப்படையும் குதிரைப்படையும் அந்த யுத்த பூமிக்கு அனுப்பி விடுறான். சில அசுர சேனைகள்லாம் வந்து தேவி மேலே அஸ்திரங்களையும் சஸ்திரங்களையும் பிரயோகப்படுத்துகிறா. அப்போது தேவியோட சிம்மமான கேசரி அவ்வளோ கோபம் அடையுது. தன்னோட கையால் சில அசுர சேனைகளை சம்ஹாரம் பண்ணுது. தேவியோட மூச்சு காற்றால ஆயிரக்கணக்கான தேவர்கள் உண்டாரா. அவெல்லாம் வந்து இந்த யானை படையோட யுத்தம் பண்றா. அந்த யுத்த பூமி பார்க்க இரத்த ஆறுகள் போல இருக்கா அந்த யுத்த பூமி பார்க்க. அப்போ சிம்மமானது சதுரங்க படையை சம்ஹாரம் பண்ணுது. அப்போ வானத்தில் இருக்க எல்லா தேவர்களும் முனிவர்களும் அம்பாளை ஸ்துதி பண்றா. இதோட இந்த ரெண்டாவது அத்தியாயமான மகிஷாசுர சைன்யவதம் பூர்த்தி அடைகிறது. இப்பொழுது மகிஷாசுர வதத்தை பற்றி பார்ப்போம். ஒரு பெண்ணு எப்படி நம்மளோட சதுரங்க படையை சம்ஹாரம் பண்ணலாம் அப்படின்னு வந்து மகிஷாசுரன் கேட்குறான். அப்போது அவனோட சேனாதிபதியான சிக்ஷுரன் அனுப்பி விடுறான். சிக்ஷுரன் ஆயிரக்கணக்கான அம்புகளை வந்து தேவி மேலே பிரயோகப்படுத்துறா. அந்த அம்புகள் எப்படி இருக்குன்னா கரு மேகங்களை போல இருக்கா அந்த அம்புகள். அப்போது தேவியோட கேட்டத்தினால அந்த அம்புகளை தடுக்கிறா. அந்த அம்புகள்லாம் அப்படியே கீழே விழுகிறது. அபியதாவததாம் தேவீம் கட்க சர்மதரோ சுரஹா. அப்போது சாமரன் சிக்ஷுரன் வந்து கட்கத்தையும் சாமரத்தையும் வச்சு யுத்தம் பண்ணுறான். அப்போ தேவியோட தேஜசால அந்த சாமரம் வந்து பொடி பொடியாக கீழே விழுகிறது. அப்போது அவனுக்கு ரொம்ப கோபம் தாங்க முடியல. அப்போ அவனோட சூலாயத்தை வச்சு அம்பால பிரயோகப்படுத்துறான். அப்போது தேவியோட சூலாயத்தினால அந்த சிக்ஷுரனை வந்து சம்ஹாரம் பண்ணிடுறா. அப்போது சாமரன் சொல்லி இன்னொரு அசுரன் வரான். அவனோட சக்தி ஆயுதத்தை வச்சு அம்பாலோட யுத்தம் பண்ண வரான். தேவியோட சிம்மமானது தன்னோட கையால் அவனை சம்ஹாரம் பண்ணுது. இதெல்லாம் பார்த்த மகிஷாசுரன் அவ்வளோ கோபம் அடைகிறான். அதனால் அவனே அந்த யுத்த பூமிக்கு வரான். அந்த யுத்த பூமிக்கு எப்படி வரானா மகிஷ ரூபை கொண்டு வரான். அந்த மகிஷன் அந்த மகிஷாசுரன் தன்னோட கொம்பால சில தேவர்களை யுத்தம் பண்ணுறான். இப்போ இதெல்லாம் பார்த்த தேவி தன்னோட பாச கையரால் அந்த அந்த மகிஷாசுரனை இழுக்குது. அப்போது அப்போது தேவியானவள் தன்னோட கையால் அந்த பாசக்கயிறை வெட்டி இழுக்கிறா. அப்போது அவன் சிம்ம ரூபம் கொண்டு வரான். அப்போது தேவியானவள் அஸ்திரங்களை வச்சு அந்த சிம்மத்தை சம்ஹாரம் பண்ணுது. அப்போது வாள் ஏந்தி புருஷகா அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு அசுரன், இப்போ ஒரு மனிதன் எப்படி கட்கத்தையும் கேட்டத்தையும் வச்சு எப்படி சம்ஹாரம் பண்ண வரானோ அது போல் வரான். அப்போது தேவியோட தனுசால அவனை சம்ஹாரம் பண்ணிடுறா. அப்போது அவன் வந்து யானை ரூபம் கொண்டு வரான். அந்த சிம்மத்தோட சண்டை போடும் போது அம்பாள் வந்து வாளால் அந்த தும்பிக்கையை வெட்டிடுறா. அதனால அவனும் சம்ஹாரம் ஆயிடுறான். இதெல்லாம் பார்த்த மகிஷாசுரன் அவ்வளோ கோபம் அடைகிறான். அப்போ தே அப்போ காளிகா தேவி வந்து அம்பாளுக்கு மதுவர்க்கம் கொடுக்குறா. அப்போ அம்பாள் சொல்றா, கர்ஜ கர்ஜ க்ஷணம் மூட மதுயாவத் பிபாம்யஹம் மயா தொயி ஹதே த்ரைவ கர்ஜிஷ்யந்தியாசு தேவதாஹ. ஏ மூடனே, நான் இந்த மதுவர்க்கம் சாப்பிட்ற வரைக்கும் தான் உனக்கு நேரம், அது வரைக்கும் உன்னால் எவ்வளோ கர்ஜிக்க முடியுமோ அவ்வளோ கர்ஜி, அடுத்த க்ஷணமே உனக்கு சம்ஹாரம் தான் சொல்லி அந்த மகிஷாசுரனுக்கு எச்சரிக்கைப்படுத்துறா. இதெல்லாம் கேட்காம மகிஷாசுரன் அந்த அவன் அந்த யுத்தத்துக்கு போகிறான். அப்போது அந்த மதுவர்க்கை சாப்பிட்டுட்டு அந்த அம்பாலானவ தன்னோட காலால் உதச்சி ஸ்தூலத்தால் சம்ஹாரம் பண்ணிடுறா. அப்போது தேவர்கள்லாம் வந்து சக்கராதி ஸ்துதி அம்பால ஸ்துதி படிக்கிறா. இதை பற்றி நம்ம அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த நமது தருமை ஆதீனத்திற்கும் பக்த கோடிகளுக்கும் என்னோட நன்றியும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏ மகாகாளிகே, ஜெய மகாமாயே, ஜெய மகிஷாசுரவதே, ஜெய சர்வகாரிய ஜெயப்பிரதே.
ஜெய ஜெயா ஜெய ஜெயா.